ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு நைட் டின்னர் எங்கள் வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ராகி சேமியா தான். அதுக்கு தேவையான பொருள் தேங்காய், வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கப்புறமா கடுகு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் உப்பு, தேவையான அளவு உப்பு, கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு, எண்ணெய். இப்போ எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பும் கொட்டிக்கலாம். அதுக்கப்புறமா அறுத்து வச்ச வெங்காயத்தையும் பச்சை மிளகும் போட்டுக்கலாம். கொஞ்சம் பொரியட்டும். வெங்காயம் பச்சை மிளகாயும் கொட்டியாச்சு. நல்லா வ கண்ணாடி பதத்துக்கு வத வ வதக்கி வச்சிடலாம் வதக்கிடலாம். இதிலே கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அப்போ சீக்கிரமாக வதங்கிரும். நான் ஆல்ரெடி வந்து ராகி சேமியாவை அஞ்சு நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு அதுக்கப்புறமா தண்ணி ஃபில்ட்ரு பண்ணி பத்து நிமிஷம் இட்லி கொப்பரையில் ஆவியில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா உதுத்து ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். அது கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வந்தாச்சு. இனி ராகி சேமியாவை எடுத்து இதில் கொட்டிடுவோம். இதை நல்லா உதுத்து அப்படி உதுத்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா தேங்காயும் போட்டாச்சு. நீ நல்லா கிளறி விட்ட இன்னும் மேலால் கொஞ்சம் உப்பு தூவி, உப்பு பார்த்துக்கோங்க, ஃபஸ்ட்டே போட்டிருக்கோம். இப்போ உப்பு பார்த்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. ஓகே, ராகி சேமியா ரெடி. வாங்க டின்னர் சாப்பிட்லாம். Thank you. இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய். வாங்க சாப்பிட்லாம். ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு நைட் டின்னர் எங்கள் வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ராகி சேமியா.